தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்னைக்கு வந்து நாங்க தாம்பரம் காவல்துறை ஆணையரை தேடி எதுக்காக வந்திருக்கோம்னா, இந்த வடிவேலு காமெடியில பாத்துருப்பீங்க, கிணத்தை காணோம் கிணத்தை காணோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி திடீர்னு நேற்று கண்ணகி நகர் நள்ளிரவுல கடையே காணோம். பத்தரை மணிக்கு பெருமை சகோதரி கடையை மூட்டு போறாங்க ராஜகுமாரி அவர்கள். காலையில நாலு மணிக்கு பார்த்தா அந்த கடையே காணோம். ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் அது. ஏற்கனவே ஒரு நாலு பேர் பார்ட்னரா அந்த ஹோட்டல்ல சம்பந்தப்பட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான வழக்கு வந்து கோர்ட்ல நிலுவையில இருக்கு. இந்த நிலையில அந்த இடத்தை கைப்பற்றும் முயற்சியாக ஒரு ஆளுங்கட்சி ஒரு நபர் பின்னணியில் இருந்து கொண்டு இந்த நாள், அதாவது மதிப்பு முதல்வர் என்ன சொல்றாங்க, சட்டத்தின் ஆட்சி எங்க நாட்டில் நடக்குது, சட்டத்தின் மீறி யார் செயல்பட்டாலும் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அப்படின்னு முதல்வர் வந்து தொடர்ந்து சொல்லியிருக்கிற வேலையில கண்ணகி நகர் மாதிரி அவ்வளவு ஒரு மெயினான இடத்துல நள்ளிரவுல ஒரு பத்துக்கு மேற்பட்ட ரவுடிகள் கையில கத்தியோட வேலை செய்யறவங்களை துரத்தி விட்டு கடை இடிக்கிறாங்கன்னா அப்போ என்ன நடக்குது? சர்வாதிகார ஆட்சி நடக்குதா? அந்தந்த ஏரியால இருக்கிற சில அரசியல் பதவியில இருக்கிறவங்களை வந்து சர்வாதிகார செயல்படுறாங்களா? முதல்வர் பார்வைக்கு இது போதா? இல்ல காவல்துறை அதிகாரிகள் பார்வைக்கு இது போதா? சம்பந்தப்பட்ட இடத்துல உடனே நூறுக்கு போன் பண்ணிருக்காங்க. அடுத்த நாள் காவல்துறைக்கு அங்க ஆய்வாளர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இதுவரை ரெண்டு நாள்ல இது எவ்வளவு பெரிய விஷயம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பா- பாக்குறது வந்து ஒரு நகைச்சுவையா தெரியும், நைட்ல கடையை காணும் அப்படின்ட்டு. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தோட கணவனை இந்த பெண்ணோட வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி ரவுடிகளோட அட்டூழியம். அப்போ இப்படி இவன் பண்றவங்க அந்த பெண்ணை இனிமேல் நிம்மதியா வாழ்வான்னு நினைக்கிறாங்களா? அதுக்கு நீதி கேட்டு இன்னைக்கு நாங்க கமிஷன்ல அந்த மனு கொடுக்க வந்திருக்கோம். யார் பின்னணியிலிருந்து இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ண சொல்றாங்க? இது சாதாரண விஷயம் கிடையாது, ஏதோ ஒரு சின்ன அடிதடி கிடையாது. அவ்வளவு பெரிய ஹோட்டல்ல, ஒரு ரெண்டு கதவுகள் கொண்ட அவ்வளவு பெரிய ஹோட்டல்ல நள்ளிரவுல கத்திகளை வந்து நம்ம சினிமால தான் நான் இந்த காட்சிகள் எல்லாம் பாத்திருக்கேன். நிறைய இந்த மாதிரி சினிமால வந்து வில்லன்கள் தான் இந்த இதை பண்ணுவாங்க. நான் இங்க நான் வச்சதாண்டா சட்டம், என்ன மீறி யாருதான் சொல்லிட்டு சினிமால நடக்கிற விஷயத்த இன்னைக்கு திரையில நடக்கிற விஷயத்தை தரையில காட்டியிருக்காங்க. அப்போ காவல்துறை தொடர்ந்து பல என்கவுண்டர்களை செய்து பல ரவுடிகளை நசுக்கிக் கொண்டு.